எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ரொம்ப சுலபமான முறையில் jilebi எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்காக நான் ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். அதில் 1 கப் அளவு உளுந்து எடுத்துக்கிட்டேன். கூடவே 1/4 கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கிட்டேன். இதை 3-4 தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது ஊறின பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இதை சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். இப்போ தண்ணி இல்லாத அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அதை சேர்த்து விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் அரைஞ்சதும் அதுக்கு பிறகு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரையுதுங்க. கொஞ்சம் நேரம் அரையட்டும். அதுக்கு பிறகு தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் நல்லா அரைஞ்சிருக்கு. இதில் 1/4 டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் குறைவாக சேர்த்துக்கிட்டாலும் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. இட்லி தோசைக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி நல்லா அரைஞ்சிருக்கணும். பார்க்கும்போதே நல்லா தண்ணியில் போட்டால் பந்து போல் உழுவணும், அந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பந்து மாதிரி இருக்குன்னு. இப்படி இருக்கணும். இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ அதில் 1/4 கப் அளவு கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கிட்டேன். 1/4 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். கூடவே food கலர், இது வந்து ஆரஞ்சும் ரெட்டும் கலந்தது, அந்த பவுட்ரு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கூட கட்டிங்கிறதே இருக்கக்கூடாதுங்க. நான் எந்த பக்கம் சுற்றி கலந்துக்கிறேன் பாருங்கள், அந்த பக்கமே தான் நீங்கள் வந்து நல்லா பீட் பண்ணுற மாதிரி பீட் பண்ணிக்கணும். ஒன் சைடாகவே தான் நீங்கள் இந்த மாதிரி கலந்து விடணும், ரெண்டு பக்கம் கலக்கக்கூடாது. இதே மாதிரியே ஒரு 15 நிமிஷமாச்சும் நீங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போது உங்களுக்கு நீங்கள் கலந்து விட விட அது நல்லா உப்பி வரும், நல்லா சாஃப்டாகவும் ஆயிடுங்க.
இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது மாதிரி இருந்துச்சு. நீங்கள் பிழியறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். அது கூட 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை ரெண்டையும் கலந்துட்டு அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணி இதை மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு கம்பி பதம் வரணும். அப்படின்னா கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி லைட்டாக இப்படி ஒட்டிக்கிட்டு வருங்க. இப்படி ஒட்டுனீங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும். அதுதான் கரெக்டான பதம். அதே மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 4-5 சொட்டு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாகாமல் இதே அளவுலையே தண்ணியாக இருக்குங்க. அதுக்காக தான் அதை சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் நல்லா பொரிக்கிற அளவுக்கு ஆயிலை சேர்த்துக்கோங்க. ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டவ்வை சிம்லையே வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து பைப்பிங் பேகு. இதில் தான் நான் இப்போ பிழிய போகிறேன். நீங்கள் பால் கவரில் கூட லைட்டாக கட் பண்ணிவிட்டு ஓட்டை போட்டு அந்த மாதிரி கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மாவை கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. அப்போ தான் நம்மளுக்கு பிழியறதுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியை அதிகமாக சேர்த்துறாதீங்க. நீங்கள் லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். தண்ணியாக போயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி மாவையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அதிக நேரம் மாவும் புளிச்சிடக்கூடாது. இப்போது உங்களுக்கு தேவையான அளவில் கட் பண்ணிக்கோங்க. அதாவது எந்த சைஸு வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி புதுசாக பிழியிறவங்களாக இருந்தால் இந்த மாதிரி மாவில் லைட்டாக பிழிஞ்சு விட்டு பார்த்துக்கோங்க. பிழிய பிழிய உங்களுக்கு வந்துருங்க. இப்போ எண்ணெய் சூடு வந்ததும் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். பயப்படாமல் செய்யுங்க. எதுவுமே தெரியாததுன்னு கிடையாது. முயற்சி செய்வோம். பிழிஞ்சு விட்டுட்டேன். நீங்கள் அப்படி அதிகமான ஹீட்டாக இருந்தால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
ஏன்னா ஒரு அடுப்பு நல்லா பெருசாக எரியும், ஒன்று சின்னதாக எரியும், அதனால் சொல்கிறேன். இப்போ 3 பிழிஞ்சு விட்டுருக்கேன். நான் 3 4 இப்படி தான் போட்டு எடுத்து அந்த பாகில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் சீனி பாகை அப்படியே டபுளாக சேர்த்துக்கங்க. ஏன்னா நிறைய போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு பாகு பத்தாது, அதனால் கூடவாக சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை எடுத்து அப்படியே அந்த சீனி பாகில் போட்டுடலாம். பாகு ரொம்பவும் ஆறிடக்கூடாது, லைட்டாக சூடு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி சூடு இல்லைன்னு நினச்சிங்கன்னா லைட்டாக அதை சூடு பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த ஜிலேபியை அதில் போட்டுருங்க. இது ஒரு அரை மணி நேரமாச்சும் ஊறணும். அப்படி இல்லைன்னா ஒரு கால் மணி நேரமாச்சும் அதில் ஊறணும். அடிக்கடி அதை திருப்பி திருப்பி நீங்கள் போட்டுக்கணும். நீங்கள் நிறையா போட்டு எடுக்கிறதா முன்னாடி சொன்ன மாதிரியே அந்த பாகை வந்து டபுளாக ஆக்கிக்கங்க. நான் 2 கப்பு சீனி போட்டேன்னா 4 கப்பு சீனியாக மாற்றிக்கங்க, 2 கப்பு தண்ணியாக மாற்றிக்கங்க. இதே மாதிரி மீதமுள்ளதையும் நல்லா பொரித்து விட்டு பாகில் சேர்த்து விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அட்டகாசமான jilebi ரெடிங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப உங்களுக்கு ஒரே பாராட்டு மழையாக தாங்க இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் நல்ல ஜூஸியாகவும் இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.